ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம வீட்டில் உப்பு தீபம் ஏற்றி வழிபடலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு உண்டு. உப்பு தீபம் வீட்டில் ஏற்றி வழிபடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீட்டில் உப்பு தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் இன்றளவுக்கு கூட எல்லாருக்குமே இருந்துட்டு தான் வருது. ஒரு சிலர் இதை ஏற்றக்கூடாது அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆனால் சாஸ்திரத்தின்படி உப்பு தீபம் ஏற்றுவதில் எந்த தவறும் கிடையாது. நம்ம வீட்டில் தாராளமாக உப்பு தீபம் ஏற்றும் பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கலாம். உப்பு அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமியுடைய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு புனிதத்தன்மை வாய்ந்த உப்பை பெருமைப்படுத்துவதற்காக ஏற்றப்படுகின்ற தீபம்தான் உப்பு தீபம். பொதுவாக இந்த உப்பிற்கு கெட்ட ஆற்றலை நம்ம வீட்டிலிருந்து வெளியேற்ற சக்தி அதிகமாக இருக்குது. உப்பை மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்கிறதுனால அதன் மேல் சுடும் தீபத்தை ஏற்றுவது தவறு அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அந்த சுடரில் தான் மகாலட்சுமி வாழ்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம உணரணும். நம்மளுடைய முன்னோர்கள் கண் திருஷ்டி பட்டுடுச்சுன்னா கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு நம்ம சுற்றி அடுப்பில் இருக்கிற தீயில போட்டுடுவாங்க. அந்த உப்பானது எந்த அளவுக்கு நெருப்பில் பொரிகிறதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கண் திருஷ்டியானது விலகிடும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனால் அந்த கல்வுப்பின் மேலே தீபத்தை ஏற்றி வைக்கிறதுனால எந்த தவறும் கிடையாது. பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளை ஏற்றப்படுகின்ற இந்த உப்பு தீபமானது நிறைய நன்மைகள் நமக்கு தரக்கூடியது. பலருக்கு உப்பு தீபம் ஏற்றுவதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். உப்பு தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம், யாரெல்லாம் ஏற்றக்கூடாது, உப்பு தீபம் எப்பொழுது ஏற்றணும், எப்படி ஏற்றணும், இதனால் வருகின்ற நன்மைகள் என்ன, இந்த மாதிரியான பல கேள்விகள் நமக்குள்ளே வருது. உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுறதுனால உப்பு தீபம் ஏற்றினால் மகாலட்சுமி அருள் கிடைப்பதாக ஐதீகம் இருக்குது. உப்பு தீபத்தை நம்ம எதற்காக ஏற்றுறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினம் மட்டும்தான். மற்ற நாட்களில் உப்பு தீபத்தை ஏற்றதை நம்ம தவிர்த்திடலாம். உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல ரோகங்களும் அதாவது நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். கோவில்களில் உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைப்பது நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நோய்கள் தீரும் அப்படிங்கிறது சாஸ்திர நம்பிக்கை. தீராத பிணியில் அவதப்படுறவங்க வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வழிபடலாம். பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வச்சு நம்ம வழிபட்டோம்னா தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைக்கிறதுல இருக்கிற தடைகள் நீங்கும். நினைச்ச வேலை நினைச்சபடியே கிடைக்கும். மனசில் நினைச்ச விஷயம் தடைபட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் 48 நாட்களுக்குள்ளே நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிறிய பூஜை செய்யக்கூடிய தாம்பூல தட்டில் கல்லுப்பை பரப்பிட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு ஒன்றை புதிதாக வச்சுட்டு 2 பஞ்சு திரி போட்டு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது தான் உப்பு தீபம் அப்படின்னு பேர். உப்பின் மீது எரிகின்ற ஜோதிக்கு சக்தி அதிகம் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனால் மற்ற தீபங்களை விட உப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அதிகமாகவே இருக்கும்.
உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்குற பகைவர்கள் தொல்லை நீங்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உப்பு தீபம் ஏற்றி நம்ம வழிபடலாம். எவ்வளவு குடைச்சலை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்தா கூட அவங்கள செயல்படாமல் செஞ்சிரும் இந்த உப்பு தீபம். அதுக்காக மனசில் வஞ்சகம் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. வஞ்சகம் இல்லாத துன்பம் நீங்கக்கூடிய வகையில் தான் உங்களுடைய பிரார்த்தனைகளை இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த பிரார்த்தனைகள் பலிக்கும். பணப்பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்க, கடன் தொல்லையில் அவதிப்படுறவங்க, தொழில் விருத்தி உண்டாகணும், வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை உயரணும், பதவி உயர்வு கிடைக்கணும், மனசில் நினச்ச விஷயங்கள் நடக்கணும், நீண்ட நாட்கள் ஆசைகள் நிறைவேறணும், பிள்ளை வரம் வேண்டவங்க, மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் பலிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மற்றவங்களை அழிக்கிற நோக்கத்தோட உப்பு தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்தால் எதிர்வினைகளை நம்ம சந்திப்போம். அது நமக்கே கெடுதலாக முடியும். அதனால் நல்ல எண்ணத்தோட உப்பு தீபம் ஏற்றுவோம். வாழ்க்கையில் பல நன்மைகளை பெறுவோம். நன்றி.